ஒரு அழகான ஒரு கல்லில் ஒரு நாய் ஒன்று பண்ணி ஒரு பொருட்காட்சி மாதிரி ஒன்றில் வச்சுருந்துருக்காங்க. அந்த பொருட்காட்சிக்கு வந்து ஒரு மூணு பேர், அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல ஒரு சிற்பி அந்த பொருட்காட்சிக்கு வராரு. அதுக்கப்புறம் வந்து நாய் வளர்க்குறதுல ரொம்ப அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், அவர் ஒருத்தர் வராரு அந்த பொருட்காட்சிக்கு. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர்கிட்ட கேட்குறாங்க அந்த பொருட்காட்சியில் வச்சுருக்கவங்க, இந்த நாயை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சிற்பிக்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. சிற்பி வந்து நாயை பார்க்குறாரு. நாய் கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே சிற்பி என்ன பண்ணுறாருன்னா, அந்த கல்லோட தரத்தை பார்க்குறாரு. அந்த கல் வந்து எப்படிப்பட்ட தரமுள்ள ஒரு கல் அப்படின்னு சொல்லி அந்த சிற்பி வந்து பார்க்குறாரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நாய் வளர்க்குறதுல பிரியம் இருப்பாங்க, அவர் வராரு. அவர் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த நாய் வந்து பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த கல்லில் செதுக்கியிருக்க அந்த நாயை பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த நாய் வந்து இந்த ரகமான நாய், எங்கள் வீட்லேயும் இந்த நாய் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த நாயை பற்றி அவர் பேசிகிட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு வந்து அந்த சிற்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாயை பார்த்துட்டு அடுத்த செகண்ட் அந்த கல்லோட தரத்தை பற்றி பேசுகிறாரு. இவர் நாய் வளர்க்குற பிரியப்பட்டவர் நாயை பற்றி நிறையா பேசிகிட்டே வர்றாரு. நம்ம நிறைய பழமொழிகள் கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஒரு பழமொழி தான் இது, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? நம்ம என்ன நினைப்போம், ரோட்டில் போகிற நாயை பார்த்தா கல் கிடைக்க மாட்டேங்குது, கல் இருக்குது ஆனால் நாய் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது கிடையாது. அதுக்கு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதுதான் அதுக்கு உண்டான பழமொழி. ஒரு கல்லில் ஒரு நாயை செதுக்கியிருக்காங்க. சிற்பி என்ன பார்க்குறாரு அப்படின்னா, நாயை பார்க்கல, கல்லை பார்க்குறாரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து அவர் கல்லை பார்க்குறாரு, நாயை காணோம். அதுதான் கல்லை கண்டா நாயை காணோம். இப்போ நாய் வளர்க்குறவர் பிரியப்பட்டவர் அந்த கல்லை பார்க்குறாரு. அவர் வந்து நாயை மட்டுமே பார்க்குறாரு, கல்லை பார்க்கல. அதுதான் நாய் இருக்கிறப்ப கல்லை காணோம். ஃபஸ்ட்டு வந்து கல்லை கண்டா நாயை காணோம், இப்போ நாய் இருக்குது கல்லை காணோம். இதுதான் கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை ப கல்லை காணோன்ற பழமொழிங்க. இதே மாதிரி தான் மூணாவதாக ஒரு மகானை ஒருத்தர் வந்து கூப்பிட்டுருக்காங்க. அவரை கூப்பிட்டுட்டு, ஐயா உங்களுக்கு இங்கே என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிற்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லோட ரகத்தை பற்றி பேசினார். இந்த நாய் வளர்க்குறவர் நாய் என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குது அப்படின்றத பற்றி பேசினார். அந்த மகானுக்கு தெரிஞ்சது எல்லாமே அந்த கல் வந்து பிரம்மமாக தான் தெரிஞ்சிருக்கு. அந்த மகான் சொன்ன பதில் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு இப்போ இங்கே தெரிகிறது பிரம்மன் தான் தெரியுது அப்படின்னு சொன்னோடனே சிற்பி அப்படியே பார்க்குறாரு, நாய் வளர்க்குறவரும் அப்படியே பார்க்குறாரு. முழுக்க முழுக்க நம்ம ஆன்மாவை ஆவரண சக்தி அப்படின்ற ஒன்று மறைச்சிருக்கிறதுனால அங்கே அவங்க ரெண்டு பேருக்கும் அங்கே நாயாவும் கல்லோட ரகத்தை பார்க்குறது இருந்துச்சு. ஆனால் இந்த ஞானி எல்லாமே பிரம்மமாக தெரிகிறதுனால அந்த கல் அவருக்கு அங்கே பிரம்மமாக தான் தெரிஞ்சிருக்கு, இங்கே இருக்கிறது பிரம்மந்தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாருங்க. நம்மளும் இந்த மாதிரி நிறைய அஞ்ஞானத்தில் மூழ்கி இருக்கிறதுனால நமக்கு இந்த உலகமெல்லாம் அவ்வளோ பெரிய மாயையாக தெரியுது. அதிலிருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம்னாலே நமக்கும் இங்கே பிரம்மம் மட்டும்தான் தெரியும்.